அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, மூன்று இழிவான குணங்கள், அழிவில் ஆழ்த்தக்கூடிய மூன்று குணங்களில் மூன்றாவது குணம் இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்ளுதல். இந்த குணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி ஹுவ சிஃபத்துன் தமீமத்துன் முஹ்லிகத்துன், ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்ளுதல் என்பது இது ஒரு இழிவான குணம் என்றும் இது அழித்து விடக்கூடியது என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த குணத்தால் இம்மையிலும் சரி நாளை மறுமையிலும் சரி எந்த வகையான பலனும் இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த குணம் இருக்கிறது அல்லாஹ்வுடைய அந்த இஹ்லாஸ், அல்லாஹ்விற்காக வேண்டி என்று செய்யக்கூடிய அந்த இஹ்லாஸை விட்டும் மனிதனை வெகு தூரத்திலே கொண்டு போய் வைத்துவிடும். இப்ப இஹ்லாஸ் இல்லாமல் இந்த மனிதன் என்ன நல்ல அறங்களை செய்தாலும் சரி அது வீணானதுதான். நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு பலனையும் இந்த மனிதனுக்கு அது ஏற்படுத்தாது. எனவே ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்ளுதல் என்பது இஹ்லாஸை விட்டும் அந்த மனிதனை தூரமாக ஆக்கிவிடும் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே அது மட்டுமின்றி தன்னை பற்றிய சுய அன்புக்கு அதை இட்டு சென்று கொண்டே இருக்கும். தன்னை பற்றி அவன் அதை உயர்வாக நினைப்பான், தன் மீதே அவன் பிரியம் கொள்ள ஆரம்பித்து விடுவான். இப்படி தன் மீது உள்ள முகப்பத்தை அது அதிகமாக ஆக்கிவிடும். அது மட்டுமின்றி பிறர்களை குறைவாக பார்க்க ஆரம்பித்து விடுவான். யார் தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்வானோ, தன்னை உயர்வாக நினைத்துக் கொள்கிறானோ, தான் சிறந்தவன், தான் தான் அறிவாளி, தான் தான் சிறந்தவன் என்று நினைக்கிறானோ, இவன் பிறர்களை ஏளனமாக பார்க்க பார்க்க ஆரம்பித்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு தவறுக்கு இது காரணமாக ஆகிவிடும் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே இந்த குணம் இருக்கிறதே மிக தீய ஒரு குணம். அல்லாஹ் அல்லாஹ்விற்காக வேண்டி என்று சொல்லக்கூடிய அந்த இஹ்லாஸை இஹ்லாஸை விட்டு மனிதனை தூரமாக ஆக்குகிறது. தன் மீதே முகப்பத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக பிறர்களை குறைத்து மதிப்பிடுதல், பிறரை இழிவாக எண்ணுதல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சிந்தனை, தவறான சிந்தனையை உருவாகுவதற்கு, அந்த சிந்தனை உருவாகுவதற்கு இது காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஒரு இழிவான குணம் என்று சொன்னார்கள் என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த குணத்தினுடைய, தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்ளக்கூடிய இந்த குணத்தினுடைய விளைவுகள் என்ன?
அதை பற்றி தப்சீரிலே குறிப்பிடுகின்ற பொழுது, ஹதீஸுடைய விளக்க உரையிலே குறிப்பிடுகின்ற பொழுது, இஹ்லாசுக்கு இது முதலில் இது இஹ்லாசுக்கு முரணாக இருக்கிறது. ஒரு மனிதன் எந்த ஒரு காரியங்களை, நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுதும் அல்லாஹ்விற்காக வேண்டி என்று அவன் செய்ய வேண்டும். ஆனால் இந்த விஷயம், இந்த மனிதன், இப்படிப்பட்ட மனிதனிடத்திலே இஹ்லாஸ் இருக்காது. தான் செய்வது சிறந்தது, தான் தான் அறிவாளி, தன்னை போல யாராவது உண்டா, நான் செய்தது போல யாராவது செய்திருக்கிறார்களா என்று தன்னை தானே உயர்வாக நினைப்பவனிடத்திலே முதலில் இஹ்லாஸ் தவறி போய்விடும். இரண்டாவதாக இவன் செய்யக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் அந்த எண்ணம் அழித்து கொண்டே இருக்கும், எந்த ஒரு பயனையும் தராது. நாளை மறுமையிலே இவன் மிகப்பெரிய நஷ்டவாளியாக ஆகிவிடுவான். மூன்றாவதாக இந்த துன்யாவிலும் அவனுக்கு எந்த வகையான ஒரு நன்மையும் அதன் மூலமாக இருக்காது. அவனிடத்திலே கிபிரு என்று சொல்லக்கூடிய பெருமை உண்டாகிவிடும். ரியா என்று சொல்லக்கூடிய பிறர்கள் மெச்ச வேண்டும், பிறர்கள் பார்க்க வேண்டும், நம்மை புகழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள் உருவாகிவிடும். இப்படிப்பட்ட எண்ணம் யாரிடத்தில் இருக்கிறதோ, தான் தான் உயர்ந்தவன், தான் தான் சிறந்தவன் என்று சொல்லக்கூடிய இந்த இந்த குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ, அப்ப அப்படிப்பட்டவனின் மூலமாக நிறைய ஃபித்னாக்கள், குழப்பங்கள் உருவாகிவிடும். அது மட்டுமின்றி உறவை துண்டித்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் அவனுக்கு ஏற்படும். பிறரை இழிவாக கருதக்கூடிய, பிறர்களை கேவலமாக கருதக்கூடிய தன்மைகள் அவனிடத்திலே ஏற்படும். இதனால் சண்டை சச்சரவுகள் முதல் கொண்டு இரத்தத்தை ஓட்டக்கூடிய கொலைகள் வரை நடப்பதற்கு வாய்ப்புகள் அவனுக்கு வரும். அதே மற்றவர்களை கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். பிறர்களை இழிவான கண் கொண்டு பார்ப்பான். பிறர்களை விமர்சனம் செய்யக்கூடிய கீழான முறையிலே, பிறர்களை தவறான முறையிலே விமர்ச விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலை என்பது அவனுக்கு உருவாகிவிடும். எனவே எந்த ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்வாக கருதி கொள்கிறானோ அவரிடத்திலே இத்துணை வகையான பாவங்கள் உருவாகுவதற்கு அது காரணமாக அமையும். எனவே இது கெட்ட குணம் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, புகழினுடைய எவ்வளவு பெரிய உச்சியான சிகரத்திலே இருந்தாலும், அதற்கு மேல் ஒரு சிகரம் என்பது இல்லை, அவ்வளவு பெரிய சிகரத்திலே இருந்தாலும் கூட தன்னை அந்த மனிதன் சாதாரணமாகத்தான் கருதி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், நபிமார்களில் மிகச் சிறந்தவர்கள், மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள், படைப்புகளில் மிகச் சிறந்தவர்கள், அனைவர்களிலும் அனைத்து மனிதர்களிலும் மிகச் சிறந்தவர்களாக இருக்கக்கூடிய எம்பெருமானார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எப்பொழுதும் அவர்கள் உயர்ந்ததாக கருதியதே இல்லை. தான் தான் சிறந்தவர் என்பதாக அவர்கள் கருதியதே இல்லை.
யாரிடத்தில் அறிமுகமாகுகின்ற பொழுதும் நான் ஒரு உங்களை போன்ற ஒரு சாதாரண நபர் தான் என்பதாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகமாவார்களே தவிர தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு அதிபதியாகவோ தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாகவோ ஒருபோதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொண்டதில்லை. எனவே இத்தகைய ஒரு குணம் இருக்கிறதே, இதுதான் மிகச் சிறந்த குணம். அந்த குணம் இருப்பவர் தான் சிறந்தவர் என்பதை நாம் புரிய வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு ஹதீஸிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அத்தநபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலுன் ஃபகல்லமஹு ஃபஜஅல துராது ஃபராயிஸஹு ஃபகாலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வின் அலைக் ஃபஇன்னி லஸ்து பிமலிக் இன்னமா அன இப்னு இம்ராஅத்தின் தஅக்குலுல் கதீத என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வருகிறார். வந்த அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பேசுகின்ற பொழுது அவருக்கு கை கால்கள் எல்லாம் உதற ஆரம்பித்து விட்டது, நெஞ்செல்லாம் படபடக்க ஆரம்பித்து விட்டது. மிகுந்த ஒரு பயந்த ஒரு சூழ்நிலையில் அவர் உடலெல்லாம் நடுங்கி கொண்டு இருக்கிறார். அப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹவ்வின் அலைக், சாதாரணமாக இருங்கள், நார்மா நார்மலாக இருங்கள், நான் ஒன்றும் அரசன் அல்ல, இன்னி லஸ்து பி மலிக்கின், நான் ஒன்றும் அரசன் அல்ல, நான் ஒரு காய்ந்த உலர்ந்து போன மாமிசத்தை சாப்பிடக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய மகன்தான், உங்களை நான் ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் தான், எனவே நீங்கள் பயப்பட வேண்டாம் என்பதாக, அச்சப்பட வேண்டாம் என்பதாக மிக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நானும் உங்களை போன்ற ஒரு தாயினுடைய வயிற்றிலே பிறந்தவன் தான், நானும் ஒரு சாதாரணமான ஒரு பெண்ணினுடைய மகன் தான், எனவே எதற்காக நீங்கள் அச்சப்படுகிறீர்கள், நார்மலாக இருங்கள், பயப்பட வேண்டாம் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இந்த இடத்துல நாம் ஒரு யோசனை செய்ய வேண்டும். எவ்வளவு பெரிய நபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரஜாவிலே எவ்வளவு உயர்ந்தவர்கள், அவ்வளவு மிகப்பெரிய ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர்களாக இருக்கக்கூடிய, நாளை மறுமையிலே அனைவர்களுக்கும் சஃபாத்து செய்ய செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள் தான் மிக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நான் மிகப்பெரியவன், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு நபி, எல்லாரையும் விட எனக்கு தான் அந்தஸ்து இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம் அவர்களிடத்திலே இல்லை. அவர்கள் தங்களை ஒரு சாதாரணமாகத்தான் காட்டிக் கொண்டார்கள்.
அப்படியானால் இன்று எத்தனையோ சாதாரணமாக இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு கொஞ்சம் செல்வம் இருக்கும், கொஞ்சம் அறிவு இருக்கும், கொஞ்சம் அழகு இருக்கும், கொஞ்சம் திறமைகள் இருக்கும், அதை வைத்துக் கொண்டு நான் தான், என்னை விட யார் இருக்கிறார்கள், எனக்குத்தான் திறமை இருக்கிறது, என்னை விட யார் இருக்கிறார்கள், என்னை போல என்றெல்லாம் அவர்கள் சுயமாக தன்னைத்தானே உயர்வாக நினைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இந்த குணம் தவறான குணம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எவ்வளவு பெரிய உயர்ந்த நபி ஒரு மனிதனிடத்திலே சொல்கின்ற பொழுது நானும் ஒரு சாதாரணமான ஒரு நபர் தான், எனவே நீங்கள் அச்சப்பட வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இந்த எண்ணம் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் தான் சிறந்த எண்ணம். இந்த எண்ணம் உள்ள மனிதர் தான் சிறந்தவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுக்கு மிக பிரியமானவர்கள் யார்? எந்த ஒரு சஹாபியிடத்திலே உங்களுக்கு பிரியமானது எது, பிரியமானவர் யார் என்று நீங்கள் கேளுங்கள், எல்லோரையும் விட பிரியமானவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அனைவரையும் விட சஹாபாக்களுக்கு பிரியமாக இருந்தவர்கள். அப்படி பிரியமாக இருந்த அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற பொழுது சஹாபாக்கள் யாரும் எழுந்திருக்க மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொல்கின்ற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை சொல்லக்கூடிய சமயத்தில் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்பிலு வமா அலல் அர்லி ஷக்ஸுன் அஹப்ப இலைனா மின்ஹு ஃபமா நகூமு லஹு லிமா நஅலமு மின் கராஹியத்திஹி லிதாலிக. இந்த பூமியில எங்களுக்கு நபிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட எங்களுக்கு பிரியமானவர்கள் வேறு யாரும் இல்லை. நபிதான் எங்கள் அனைவருக்கும் மிக பிரியமானவர்கள். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி வருகின்ற பொழுது நாங்கள் யாரும் எழுந்து நிற்க மாட்டோம். காரணம் என்னவென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை வெறுத்திருக்கிறார்கள். நபி வருகின்ற பொழுது நாங்கள் எல்லாம் எழுந்து நிற்பதை நபி வெறுக்கிறார்கள், எனவே நாங்கள் எழுந்திருக்க மாட்டோம் என்பதாக சொல்கிறார்கள். அப்போ நான் வருகிறேன், நான் வருகின்ற பொழுது நீங்கள் எல்லாம் எழுந்து நிற்க வேண்டும் என்று கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியதில்லை. தன்னை ஒருபோதும் அவர்கள் உயர்வாக நினைத்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே துவாவும் செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், நான் என்னை ஒருபோதும் உயர்வாக நினைக்கக்கூடிய தன்மையை எனக்கு ஏற்படுத்தி விடாதே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு எண்ணம் என்பது யாருக்கும் வந்துவிடக் கூடாது. யா அல்லாஹ், அந்த எண்ணத்தை எனக்கும் நீ ஏற்படுத்தி விடாதே என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னை தானே உயர்வாக கருதி கொள்வது என்பது எவ்வளவு ஒரு கீழான குணம் என்பதை நாம் இந்த விஷயங்களின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். மேன்மக்களாக வாழ்ந்த பெரியோர்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் பார்க்கக்கூடிய சமயத்திலே சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி குறிப்பிடுவார்கள்: யா அய்யுஹன் நாசு இன்னக்கும் தாகிலூனல் ஜன்னத்த குல்லுக்கும் இல்லா ரஜுலன் வாஹிதா. ஜனங்களை நீங்கள் அனைவரும் சொர்க்கத்திலே நுழைந்து விடுங்கள், ஒரே ஒரு மனிதரை தவிர என்று வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் சொன்னார் என்று சொன்னால், லா ஹிப்து அகூன அன, அந்த ஒரு மனிதர் நானாக இருந்து விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவிற்கு தன்னை ஒரு சாதாரண ஒரு மனிதராக கருதி கொண்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் யாராக இருப்பார்கள்? நல்ல அமல் செய்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, பாவமற்றவர்களாக இருப்பார்கள். எனவே நானும் பாவமற்றவன், நானும் உயர்ந்த அமலை செய்தவன், நான் எப்படி அந்த சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களில் இல்லாமல் இருப்பேன்? நபியால் சுப செய்தி கூறப்பட்ட ஒருவரில் நானும் ஒருவன் என்ற அந்த எண்ணங்கள் எல்லாம் அவர்களுக்கு இல்லை. தன்னை ஒரு சாதாரணமாகவே அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள், சாதாரண ஒரு மனிதனாக கருதி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியானால் இன்று மிகச் சாதாரணமான மனிதர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தன்னை உயர்வாக கருதி கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய தவறு என்பதை நாம் இந்த சம்பவங்களின் மூலமாக விளங்க வேண்டும். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜாரூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருவரும் சேர்ந்து கடை வீதிக்கு போய் கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் கடை வீதிக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு வயதான ஒரு பெண்மணி அந்த கடை வீதிக்குள்ளே வருகிறார்கள். ஹவுலா அவர்களை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்மணிக்கு சலாம் சொல்கிறார்கள். அந்த பெண்மணியும் பதில் சலாம் கூறிவிட்டு, உமரே சற்று நில்லுங்கள் என்பதாக கூறுகிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த பெண்மணி சொன்னவுடன் நின்று அந்த பெண்ணுடைய பேச்சை கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண் குறிப்பிடுகிறார்கள், இந்த மக்காவினுடைய இந்த கடைவீதி சூக்க இகாலில் உம்மை நான் பார்த்திருக்கிறேன், சிறு பிராயத்திலே உங்களை நான் பார்த்திருக்கிறேன், நீங்கள் மல்யுத்தம் நடத்தக்கூடிய அந்த பிராயத்திலும் நான் பார்த்திருக்கின்றேன், காலம் கடந்து விடவில்லை, திடீரென்று உங்களை உமர் என்று அழைக்கிறார்கள். அதற்கு பிறகு காலம் ஒன்றும் பெரிதாக கடந்து விடவில்லை, இப்பொழுது அமீருல் முஃமினீன் என்பதாக அழைக்கிறார்கள் என்பதெல்லாம் என்றெல்லாம் அவரிடத்திலே சொல்லிவிட்டு சொன்னார்கள். இத்தகில்லாஹ ஃபீ ரஅய்யதி வஅலம் அன்னஹு மன் காஃபல் வஈத கருப அலைஹில் பஈத் வமன் காஃபல் மௌத்த ஹஷியல் ஃபௌத்த என்பதாக அந்த பெண்மணி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே குறிப்பிட்டார்கள். அப்போ ஒரு ஆட்சியாளருக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அங்கே சொன்னார்கள். நீங்கள் உங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுடைய விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொண்டு நீதமான முறையிலே ஆட்சி செய்யுங்கள். யார் அல்லாஹ்வை பயந்து நீதமாக ஆட்சி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ, மன் காஃபல் வஈத, யார் அல்லாஹ்வுடைய தண்டனைகளை பயப்படுகிறாரோ அவருக்கு தூரமானதெல்லாம் சமீபமாக ஆகிவிடும். அல்லாஹ்வை பயந்து நீங்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது உங்களுக்கு பாரமாக தூரமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சமீபமாகிவிடும். பல வெற்றிகளை நீங்கள் காண்பீர்கள், பல உயர்வுகளை நீங்கள் அடைவீர்கள் என்பதாக அந்த பெண்மணி சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், யார் மௌத்தை பயப்படுகிறானோ, அவன் காஃபல் மௌத்த ஹஷியல் ஃபௌத்த, எவன் மரணத்தை அஞ்சுகிறானோ அவன் நன்மைகள் தவறி விடுவதை அஞ்சுவான்.
அப்போ நன்மைகள் எங்கே தவறி போய் விடுமோ, நாம் மௌத்தாவதற்குள்ளாக இந்த இந்த நன்மைகளை செய்துவிட வேண்டும், மக்களுக்கு இந்த விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்று மௌத்தை பயப்படுகின்றவன் நன்மைகள் தவறுவதை பயப்படுவான் என்று ஒரு சுருக்கமான முறையிலே உபதேசம் செய்தார்கள் அந்த பெண்மணி. அப்பொழுது இந்த உபதேசத்தை கேட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது அங்கிருந்த ஜாரூர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாக பேசி ஹலீஃபா அவர்களை நீங்கள் அழ வைத்து விட்டீர்கள், மிக அதிகமாக நீங்கள் பேசிவிட்டீர்கள் என்பதாக அந்த பெண்ணை பார்த்து சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், தாஹா, அந்த பெண்ணை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவர்கள் யாரென்று உமக்கு தெரியுமா? சமிஅல்லாஹு கௌலஹா மின் ஃபௌகி சப்இ சமாவாத்தின், ஏழு வானங்களுக்கு மேலிருந்து அல்லாஹ் அந்த பெண்ணுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டான். உமரு அஹக்கு ஐ யஸ்மஅ லஹா, இந்த உமர் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு தகுதியானவன் தான், எனவே அவர்கள் பேசட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இப்ப என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதியை, மிகப்பெரிய ஒரு அமீர் முஃமினீனை, எல்லோரும் கண்டு நடுங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர்கள், பரந்த பூமிக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மிகச்சிறந்த வீரத்திற்கும் நியாயத்திற்கும் நீதியான ஆட்சிக்கும் சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இல்லை. என்னை என்னை போய் கடைவீதியிலே வைத்து மறித்து இப்படியெல்லாம் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே என்று அவர்கள் சொல்லவில்லை. பேசட்டும், அவர்கள் பேசினால் இந்த உமர் கேட்பதற்கு தகுதியானவன் தான் என்று தன்னை சாதாரணமாக எண்ணிக்கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ இந்த சம்பவங்களின் மூலமாக நாம் விளங்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணுடைய பேச்சை முழுமையாக கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், அவர்கள் அவர்களுடைய பேச்சை அல்லாஹ்வே கேட்டுக்கொண்டான், எனவே நான் எம்மாத்திரம், எனவே நான் அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு தகுதியானவன் தான் என்று சொன்னார்கள். இந்த இடத்தில் நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். சையதுனா உமர் ஃபரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை மிகச் சாதாரணமாக கருதி கொண்டார்கள். தான் ஒரு அமீருல் முஃமினீன் என்ற கோபம் அவர்களுக்கு ஏற்படவில்லை. என்னை வழிமறித்து இங்கே பேசுகிறீர்களே என்று அவர்கள் நினைக்கவில்லை. என்னை அழ வைத்து விட்டீர்களே, என்னை என்னை பார்த்தால் நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள் என்றெல்லாம் எந்த ஒன்றும் நினைக்கவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியானால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னை மிக சாதாரணமாக கருதி கொண்டார்கள். தன்னை எப்பொழுதும் அவர்கள் உயர்வாக நினைத்ததில்லை. நான் மிகப்பெரிய ஒரு ஆள் என்ற அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லை. காரணம், மிக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் தான் தான் உயர்ந்தவர் என்று நினைத்ததில்லை. அதே போலத்தான் ஹலீஃபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அத்துணை சஹாபாக்களும் தங்களை ஒரு சாதாரண மக மனிதர்களாகவே, சாதாரண மக்களாகவே அவர்கள் கருதி கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுதான் மேன் மக்களுடைய நல்ல பண்பு. அந்த பண்பு தான் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஹதீசுகளில் மிகப்பெரிய மேதையாக திகழ்ந்தவர்கள் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களை எப்பொழுதும் சாதாரண மக்கள், நான் ஒரு சாதாரண மக்களில் ஒருவன், நான் மிக சாதாரணமான மக்களில் ஒருவன் என்பதாக அடிக்கடி சொல்லிக் கொள்வார்கள். அவர்கள் எங்காவது கடை வீதியிலே அவர்கள் ஏதாவது ஒரு பொருட்களை எடுத்து சென்றார்கள், தலை மீது தூக்க வைத்து சென்றார்கள் என்று சொன்னால், கடையில் இருக்கக்கூடிய கடை வீதியில் இருக்கக்கூடிய அனைவர்களும் எழுந்து வந்து நின்று அவர்களுக்கு சலாம் சொல்லி மரியாதை செய்து அதை கொடுங்கள், நாங்கள் தூக்கி வருகிறோம் என்று சொல்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கோபம் அதிகமாக வந்துவிடும். என்ன என்னை பெரிய ஆளாக நீங்கள் எண்ணிக்கொண்டீர்களா? நான் ஒரு சாதாரண மக்களில் ஒருவன் தான், நான் மிக சாதாரணமானவன் தான் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து கடந்து சென்று விடுவார்கள். தன்னை ஒருபோதும் மிகப்பெரிய ஒரு நபராக, ஒரு மேதையாக அவர்கள் ஒருபோதும் அவர்கள் தன்னை நினைத்து கொண்டதில்லை. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோடு ஐம்பது ஆண்டுகள் பழகிய யஹ்யா இப்னு மொயின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஐம்பது ஆண்டுகளாக நாங்கள் அவர்களோடு பழகி வருகிறோம். அவரை போன்ற ஒரு சிறந்த மனிதரை நான் இதுவரை கண்டதில்லை. அத்தகைய ஒரு சிறந்த மனிதர். ஆனால் அவர்களுடைய நல்லொழுக்கம் எந்த அளவிற்கு உயர்ந்தது, மிக சிறந்த நல்லொழுக்கம் கொண்டு வந்த மனிதர், மிகப்பெரிய ஒரு மேதை இருந்தாலும் எங்களிடத்திலே ஒருபோதும் இந்த வித்தியாசத்தை அவர்கள் காட்டிக்கொண்டதே இல்லை. உங்களை விட நான் ஒரு மேதை என்றோ, உங்களை விட நான் சிறந்தவன் என்றோ என்றுமே அவர்கள் காட்டிக் கொண்டதில்லை. எங்களோடு ஒருவராக, எங்களோடு சாதாரணமாக பழகக்கூடியவர்கள், நானும் உங்களில் ஒருவன் தான், நானும் சாதாரண மக்களில் ஒருவன் தான் என்பதாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். எப்பொழுதுமே இதைத்தான் சொல்வார்கள், நாங்கள் சாதாரண மக்களில் உள்ளவர்கள் என்ற அந்த வார்த்தைகளை சொல்வார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, உயர்ந்த பண்பு எதுவென்று சொன்னால் தன்னை ஒரு சாதாரண மனிதனாக கருதி கொள்ளுதல். நானும் ஒரு சாதாரண மனிதன் தான் என்று கருதுவது இருக்கிறதே, இதுதான் உயர்ந்த பண்பு. அதை விடுத்து நான் மிகப்பெரியவன், நான் தான் உயர்ந்தவன் என்று தன்னை தானே யாராவது உயர்வாக கருதி கொள்வானேயானால் நிச்சயமாக இந்த குணம் அவனை அழித்துவிடும். இந்த குணம் நாளை மறுமையில் எந்த வகையான பலனையும் ஏற்படுத்தாது. இந்த குணத்தின் காரணமாக இவன் மக்களுடைய அன்பை இழக்கக்கூடியவனாக ஆகிவிடுவான், பிறரை இழிவாக கருதக்கூடியவனாக ஆகிவிடுவான். இந்த பண்பின் காரணமாக உறவுகளை முறித்து வாழக்கூடியவனாக ஆகிவிடுவான். இந்த பண்பின் காரணமாக பெருமை உள்ளவனாக மாறிவிடுவான். இந்த பண்பின் காரணமாக பிறரை இழிவான கண் கொண்டு பார்க்கக்கூடியவனாக ஆகிவிடுவான். இந்த குணத்தின் காரணமாக பல வகையான ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் செய்யக்கூடியவனாக ஆகிவிடுவான். இந்த குணத்தின் காரணமாக பிறர்களை தவறான முறையில் விமர்சனம் செய்யக்கூடியவனாக ஆகிவிடுவான்.
இப்படி ஏராளம் ஏராளமான விஷயங்கள் எல்லா எல்லாவற்றையும் விட ஒருபடி மேலாக இந்த இழிவான குணத்தின் காரணமாக அவன் இரத்தத்தை ஓட்டுவதற்கு கூட தயங்க மாட்டான். அந்த அளவிற்கு மிகப்பெரிய பாவங்களை எல்லாம் தவறான காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு அவன் சென்று விடுவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், ஷைத்தான் தன்னைத்தானே உயர்வாக கருதினான். இன்று அவனுடைய நிலைமை என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த குணம் நமக்கு இருப்பது சரியல்ல. அல்லாஹு தஆலா இத்தகைய இழிவான குணத்தை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.